வணக்கம். குவிகம் வழங்கும் குவிகம் சொலவடை எபிசோட் பதினான்கு. வழங்குபவர்கள் பாஸ்கர், வா வா, என்ன புரட்டாசியை வச்சு என்ன சொலவடை சொல்ல போற?
கிரிஜா. வேற என்ன, புரட்டாசினாலே மனசுல வர சொலவடை இதுதான். புரட்டாசி பெய்து பிறக்கணும், ஐப்பசி காஞ்சு பிறக்கணும்.
அட ஆமா, இதே தான் இன்னும் அழகா புரட்டாசியில பொன்னுருக காயும், ஐப்பசியில மண் உருக பெய்யும்பாங்க.
இப்படி இல்லாம அப்படி இல்லாம புரட்டாசியை பத்தி ஒரு சொலவடை இருக்கு, உங்களுக்கு தெரியுமா? புரட்டாசி பெய்தாலும் பெய்யும், காஞ்சாலும் காயும்.
ஓ அப்படியா?
அப்புறம் புரட்டாசி சனி விரதம் இருந்தா செல்வம் பெருகும்பாங்க.
ஆமா ஆமா, அதே தான் புரட்டாசி பட்டினியில் பெருமாள் அருள் பாலிப்பார்னு சொல்லுவாங்க பெரியவங்க.
ஆ, அது சரிங்க. இந்த சொலவடையை பத்தி நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? அரு நான்கிலே பெத்த புள்ளையும் புரட்டாசி பதினைந்துக்குள்ள நட்ட நடவும் பெரியோர் வைத்த தனம்னு சொல்லுவாங்க.
சரி, இப்ப என்ன சொல்ல வர? நாம பிறந்த நேரம் சரியில்லைங்கிறியா?
<laughs>
<laughs>